உங்களின் இதயம் கனிந்த சுவாகதம். இன்றைய இந்த வீடியோவில் NVNB 21 ஆம் டிஐடிக்கான தாய்த்து இந்த டிம்பிளினை பிறகு தெரிந்து கொள்ளலாம். பாருங்கள், இன் நிங்க நூக்காயன். இன்றைய பஞ்சாங்கம் மூலம் தொடங்கலாம். இன்றைக்கு மார்ச் 12ஆம் தேதி பிற்பகல் 2:47 வரை இருக்கும். அதன் பின் 2ஆம் தேதி தொடங்கி நவம்பர் 22ஆம் தேதி மாலை 5:11 வரை இருக்கும். அனுராதன் கஸ்டனன் யுக்திகா அம்டைன உந்தாக்குன ஆத்தின் ஷீஸ்ன ஜஸ்ட் ஆங்ஸ்த்ரான் ஆரம்பிச்சுன இருபத்தி തീയതി വൈകുന്നേരം 4:46 വരെ സ്വാധീൻ ചെലുത്തുൻ. ആത്തികിനെന്ത് യുഗാനിൻ രാവിലെ 10:43 വരെ ഉണ്ടാക്കുൻ. ആത്തിൻ ഷീസ്ന സ്ക്മാം യോഗേൻ ആരംഭിച്ചിന 22-ാം തീയതി രാവിലെ 11:28 വരെ തുത്രുൻ. രാവുകാൽ നിന്ന് രാവിലെ 10:51 മുത്തുച്ചയ്ക്ക് തുരെ ഉണ്ടാക്കുൻ. ഇംഗന്ത് കാലിന ഉച്ചക്കാണ്ട് കാമ്പതിനാൽ മുതനാല് ഒപ്തിന്നിക്ക് വരെ ഉണ്ടാക്കുൻ. ഗുള്ളിക്കാലൻ രാവിലെ 8 ഒപ്ത് മുത് ഒപ്ത് 30 വരെ ഉണ്ടാക്കുൻ. ಡುಮುಹೂತನ್ രാവിലെ 8:58 മുത് ഒപ്ത് 41 വരെ ഉണ്ട്. ഉച്ചയ്ക്ക് 12:34 മുതൽ 17 വരെ ഉണ്ടാക്കും. ജൂനിൻ രാത്രി 8:11 മുതൽ 8:58 വരെ ഉണ്ടാക്കും. ബ്രഹ്മുഹൂർത്തൻ രാവിലെ 5:13 മുതൽ 6 വരെ ഉണ്ടാക്കും. അഭിജിത് മുഹൂർത്തനിൻ രാവിലെ 11:51 മുതൽ ഉച്ചയ്ക്ക് 12:34 വരെ ഉണ്ടാക്കും. അമ്മാട്കല്ല ഭീമിൽ അന്നാടി യുക്തിയൻ രാക്ഷസ് യോഗൻ ഉച്ചയ്ക്ക് 1:50 വരെ സ്വാധീനം ചെലുത്തും. അതിൻ ശേഷം കരയോഗൻ ആരംഭിക്കും. സൂര്യോടി നിന്ന രാവിലെ 6:48 ആയിരിക്കുന്നേ. സൂര്യാസ്തമായി വൈകുന്നേരം 4:36 ആയിരിക്കും. സിന്ദ്രൂടായ എൻ രാവിലെ 7:35 ആയിരിക്കുന്നു. വാട്ട കേന്ദ്രസ്തമാ വൈകുന്നേരത്തിനുള്ള 4:16 ആയിരിക്കുന്ന. സൂര്യന്റെ വൃശ്ചിക രാശിയെ സ്ഥിതി ചെയ്യുന്നു. ചന്ദ്രന് മുള്ളു പൊക്ലുൻ രാത്രിയുന് വൃശ്ചിക രാശിയെ തന്നെ സ്നേഹിക്കുവാൻ. ಇಂತೆ ವಾಗೆ ನೀರೇನ್ വെള്ളിയൂൻ ಇಂತೆ ವಾಗೆ ನಂಪಿ ಅರುಣ್ ಅನ್ ಅಪು ಇಂತೆ ದಿಂಬಲ್ಲ ಆರಂಭಿಕ ವೆನ್ಬ 21 2025 வெள்ளியாளுக்கு. இன்று உங்க மனதை திறந்து பேசவும் செய்யவிருக்கும் திட்டங்களை ஆழமாக ஆராயவும் இது ஒரு சிறந்த தருணம். இப்படி செய்வது உங்கள் எண்ணங்களை விரிவுபடுத்துவதோடு மட்டும் நின்று போகாமல் புதிதாக மனிதர்களை சந்தித்து பயனுள்ள தொடர்புகளை உருவாக்கும் வாய்ப்பையும் தருகிறது. அதனால் உங்கள் வாழ்க்கையில் புதிய உற்சாகமான உறவு ஒன்று அமைவதற்கான சாத்தியமும் உள்ளது. நீங்கள் இதுவரை செய்த உழைப்பின் மதிப்பு இப்போது வெளிப்படத் தொடங்கியுள்ளதால் அது உங்கள் நம்பிக்கையை இன்னும் உயர்த்தும். நீங்கள் அமைத்துக் கொண்டிருக்கும் எதிர்கால நோக்கங்கள் நெடுந்தூரத்தில் உங்களுக்கு பலமும் முன்னேற்றமும் தரும் பாதையாக மாறும். இன்று நீங்கள் செய்யும் ஒவ்வொரு சிறந்த முயற்சியும் நாளைய வெற்றிக்கான அடித்தளமாக அமையும் என்பதை மறக்காதீர்கள். தொடர்ந்து முயன்று கொண்டே இருப்பது நீங்கள் சரியான வழியில் சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்பதற்கான பெரிய சான்று. உங்களுக்குள் உற்சாகத்தை உருவாக்க உங்கள் கற்பனையில் ஒரு அழகான நேர்மறையான எதிர்காலத்தை வரைந்து பாருங்கள். இதனால் உங்கள் நிதி நிலை மேலும் வலுவாகும். மேலும் கிரகங்களின் ஆதரவு காரணமாக பண வருமானத்திற்கான வாய்ப்புகள் தானாகவே திறக்கப்படும். வீட்டில் நீண்ட நாளாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சில வேலைகள் இன்னும் கொஞ்சம் நேரம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அதனால் உங்கள் முழு நாள் பயனற்றதாக மாறாது. சமநிலையான ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இன்றைக்கு சிறிது நேரம் உங்களுக்காக ஒதுக்கி உங்கள் திறமை, நல்ல பண்புகள் மற்றும் முடிவில்லா திறன்களை பற்றி சிந்தியுங்கள். இந்த சுய கவனம் உங்கள் ஆளுமையில் மென்மையான ஆனால் சக்தி வாய்ந்த மாற்றங்களை உருவாக்கும். திருமண வாழ்விலும் இன்று பூரண மகிழ்ச்சி மற்றும் அன்பின் நிறைவு காணக்கூடிய ஒரு நன்னாள். இன்றைய நாள் உங்கள் திருமண வாழ்வில் இனிமையும் அமைதியும் கலந்த ஒரு ஆழமான நெருக்கத்தை உருவாக்கும். துணையின் அன்பும் குடும்பத்தின் பாசமும் மனதை மென்மையாக நிறைத்துவிடும். சில நிமிடங்கள் சுயமாக கழித்து உங்களை பற்றி சிந்திப்பது மனதில் தேங்கியிருந்த குழப்பங்களை தெளிவாக புரிந்து கொள்ளச் செய்து நீண்ட நாள் தீர்வுகளை நோக்கி அழைத்துச் செல்லும். வீட்டை புதுப்பிப்பது, அலங்கரிப்பது அல்லது சிறிய மாற்றங்களை செய்வது பற்றி யோசித்து வருகிறீர்களாயின் அவசரமின்றி அமைதியான மனநிலையுடன் அதை ஆராயுங்கள். ஒரு சரியான தீர்மானம் எதிர்காலத்தில் உங்கள் வாழ்க்கை முறையை மாற்றும் சக்தி உடையது. நண்பர்களுடன் சந்தித்து பேசும் வாய்ப்பு கிடைத்து உங்கள் உறுதியான மனப்பாங்கு இன்று பல சவாலான வேலைகளையும் எளிதில் முடிக்கச் செய்யும். குடும்பத்தினருடன் உரையாடும் பொழுது வார்த்தைகளில் கவனமாக இருங்கள். ஒரு சிறிய கருத்து வேறுபாடும் உடனே பெரிதாகி போகாமல் இருக்க உங்கள் எண்ணத்தை மென்மையாகவும் தெளிவாகவும் பகிருங்கள். பழைய வேலைகளை முடிக்க வெளியூருக்கு பணம் கொடுக்க வேண்டிய கட்டாயமில்லை. சிறிது பொறுமையுடன் அணுகினால் அதையே வீட்டிலேயே திறம்பட செய்து முடிக்க முடியும். நாள் முழுவதும் உங்கள் ஆற்றல் சற்று ஏற்றத்தாழ்வுடன் இருந்தாலும் ஒழுங்கின்மையால் சில பணிகளில் தாமதம் ஏற்பட்டு பிறரினா குற்றச்சாட்டுகளை பொறுப்பதற்கும் நேரிடலாம். உறவுகளில் சிறிய குழப்பம் தோன்றலாம் என்பதால் எதிர்மறையான எண்ணங்களை தள்ளி வைத்து மனதை அமைதியாக வைத்திருங்கள். உடல் நீர்ச்சத்து குறைபாடு போன்ற பிரச்சனைகள் அசௌகரியத்தை ஏற்படுத்தக்கூடியதால் இன்று முழுக்க கூடுதல் தண்ணீர் குடித்து உடலை ஈரப்பதமாக வைத்துக் கொள்ள மறவாதீர்கள். மன அமைதியை காக்க வேண்டுமெனில் கடந்த காலத்தில் உங்களை வருத்திய நினைவுகளை இன்று உங்கள் எண்ணங்களில் செல்வாக்கு செலுத்த அனுமதிக்காமல் இருப்பதே மிகச் சிறந்த நடைமுறையாகும். ஏனெனில் அவை தெரியாமல் குடும்ப உறுப்பினர்களுடன் நுண்ணிய பதட்டத்தை உருவாக்கலாம். ஆனால் உங்கள் அறிவார்ந்த அணுகுமுறையும் சமநிலையான பேச்சு திறனும் எந்த சூழ்நிலையையும் அழகாக தீர்க்கும் வல்லமை பெற்றவை.
உங்கள் காதல் வாழ்க்கையில் வாழ்க்கை துணையுடன் ஏற்படும் புரிதலும் இணக்கமும் வீட்டை அமைதியாலும் பாசத்தாலும் நிறைக்கும். மேலும் காதல் உறவுகளில் இயல்பாகவே நெருக்கமும் நம்பிக்கையும் வளர்ந்து சமூகத்தில் உங்கள் உறவுகள் மேலும் வலுவடையும். எந்த சந்திப்பு அல்லது நிகழ்ச்சியிலும் உங்களுக்கு நெருக்கமானவர்களுடன் மட்டும் சுருங்காமல் மற்றவர்களையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். இது உங்கள் சமூக வளையத்தையும் உங்கள் செல்வாக்கையும் விரிவுபடுத்தும். வீட்டுல திடீரென எழும் சிறிய பிரச்சனைகள் கவனத்தை சற்று மாற்றினாலும் உங்கள் திட்டமிடும் திறனும் பொறுப்புணர்வும் அவற்றை சரியாக கையாள போதுமானவை. உங்களுள் இயற்கையிலேயே ஒரு கவர்ச்சியான ஆற்றல் இருக்கிறது. தன்னம்பிக்கையை பயணி வந்தால் உங்கள் நேர்மை மற்றும் நடத்தை யாரையும் ஈர்க்கும் சக்தி உடையவை. உறவுகளில் உங்கள் சுத்தமான மனதும் நம்பிக்கைக்குரிய நடத்தையும் தான் உங்கள் மிகப்பெரிய பலம். அதனால்தான் உங்களுக்கு பிரியமானவர்கள் எப்போதும் உங்களை நம்பி நிற்கிறார்கள். உங்கள் உழைப்பின் பலனாக கிடைக்கும் வெற்றி மனதிற்கு நிறைவை தருவதோடு நிதி ரீதியான உறுதியையும் உருவாக்கும். இதனால நீங்கள் எதிர்காலத்தை இன்னும் நிம்மதியாக எதிர்கொள்ள முடியும். உங்கள் விவேகமான அணுகும் முறையும் கவனமாக எடுக்கப்படும் முடிவுகளும் உங்கள் வாழ்க்கைக்கு திடமான ஆதரவாக மட்டுமல்லாமல் உங்க குடும்பத்தின் எதிர்காலத்தையும் பாதுகாப்பாக வடிவமைக்கும். குறிப்பாக இன்னைக்கு உங்கள் துணை உங்கள் மீது அதிக ஈர்ப்பும் அன்பும் காட்டுவதை நீங்கள் தெளிவாக உணர்வீர்கள். தொழில் வரலாற்றை பொறுத்தவரை புதிய குழு, நிறுவனம் அல்லது எந்த ஒரு சமூக அமைப்பிலும் இணைவது உங்களுக்கு புதிய சவால்கள், பயிற்சிகள் மற்றும் முன்னேற்ற வாய்ப்புகளை தரக்கூடும். அங்கு உங்கள் திறமை மேலும் வெளிப்படும். சமூக நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் பொழுது கவனமாக நடந்து கொள்ளுங்கள். ஏனெனில் சிறிய கவனக்குறைவும் எதிர்பாராத பிரச்சனையை ஏற்படுத்தலாம். ஆனால் உங்கள் அமைதியான சிந்தனையும் பொறுமையும் எந்த சூழ்நிலையையும் எளிதாக சமாளிக்க உதவும். வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும் உறவுகளை புறக்கணிக்காதீர்கள். குடும்பத்தின் பாசமும் ஆதரவும் தான் உணர்ச்சி அளவில் உங்களை நிலைநிறுத்தும் தூண்கள். குழந்தைகள் ஏதேனும் சாதனை புரிந்தால் அது உங்கள் மனதையும் உயர்த்தி சமூகத்தில் உங்கள் மதிப்பையும் அதிகரிக்கும். நீண்ட கால நோக்கத்தோடு வடிவமைத்த திட்டங்கள் இப்போது பலன் காய்க்கத் தொடங்கும். மேலும் உங்களுக்கு மரியாதையும் பாராட்டையும் பெறும் வாய்ப்புகள் உருவாகும். நினைவில் கொள்க, எதிர்காலம் பிரகாசமாக இருக்க வேண்டுமென்றால் இன்னும் முழுமையான அக்கறையுடனும் நேர்மையுடனும் செயல்பட வேண்டும். இதுவே உங்கள் முடிவுகள் எப்போதும் துல்லியமாக இருப்பதற்கான காரணம். நாள் முடிவில் ஒரு நெருக்கமான நபரிடமிருந்து கிடைக்கும் எதிர்பாராத பரிசு உங்கள் உள்ளத்தை நெகிழச் செய்து நாளை இன்னும் இனிமையாக்கும். வீட்டிலும் பணியிடத்திலும் நேர்மறையான சூழல் நிலவுகிறது. மேலும் சில சக ஊழியர்கள் உங்கள் பணித்திறமையையும் உங்களின் நற்செயல்களையும் கண்டிப்பாக பாராட்டுவார்கள். இன்று உங்களுடைய சுற்றுப்புறம் முழுவதும் ஒத்துழைப்பும் நல்ல ஆதரவும் நிரம்பியிருக்கும். இதனால் நீங்கள் திட்டமிட்ட வேலைகளை நேரத்துக்குள் முடித்து விடுவீர்கள். மேலும் மாலை நேரத்தில் ஒரு சிறிய கொண்டாட்டம் நடத்த வேண்டும் என்ற உணர்வும் உருவாகலாம். ஆனால் வணிக முடிவுகளில் மிகவும் எச்சரிக்கை அவசியம். ஏனெனில் அவசரமாக எடுத்துக்கொள்ளப்படும் எந்த நடவடிக்கையும் நிதி இழப்பை ஏற்படுத்தும் வாய்ப்பு உள்ளது. எனவே புதிய கூட்டாண்மைகள் அல்லது பெரிய முதலீடுகளை சிறிது காலத்துக்கு ஒத்தி வைப்பது நல்லதாயிருக்கும். நிதி ரீதியாக முன்னேற்றத்திற்கான சைகைகள் தெளிவாக தெரிகின்றன. குறிப்பாக வங்கித்துறையிலோ அல்லது அதனுடன் தொடர்புடைய பணியிடங்களிலோ இருப்பவர்கள் இன்றைக்கு தங்கள் இலக்குகளை எளிதாக அடைவார்கள். ஆரோக்கியத்தின் பக்கம் பார்த்தால், காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் சிறிய தொற்றுகள் அல்லது தோல் எரிச்சல் போன்றவை சற்று சிரமத்தை தரலாம். எனவே சுத்தத்தையும் பாதுகாப்பையும் கவனமாக பேணுவது அவசியம். தினமும் குறைந்தபட்சம் 1 மணி நேரம் உங்கள் உடலுக்காக ஒதுக்காவிட்டால் அந்த நாளின் முழு பலனையும் உணர முடியாது என்பதும் உண்மை. இன்று ஆழமாக சிந்தித்து உங்கள் சுவாச முறையிலிருந்து தொடங்கி உங்கள் சிறு பழக்கங்களும் உறவுகளையும் மனநிலையையும் எவ்வாறு பாதிக்கின்றன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது உங்கள் உணர்ச்சி ஸ்திரத்தன்மையை ஒரு பெரிதும் மேம்படுத்தும். இன்றைய சூழலில் உங்களுக்கு மிகவும் பொருத்தமான உடற்பயிற்சி யோகா தான். இது உடலை நெகிழ்வாகவும் மனதை அமைதியாகவும் மாற்றி நாள் முழுவதும் ஒரு சமநிலை கொண்ட ஆற்றலை பேண உதவும். இன்று செய்ய வேண்டிய 4 முக்கிய பணிகள். இந்த விருச்சிக ராசியில் சந்திரன் இருப்பதால் மனதின் ஆழமும் பகுப்பாய்வு திறனும் கணிசமாக அதிகரித்துள்ளது. எனவே இன்று நீங்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை நிலுவையில் உள்ள அல்லது முடிக்கப்படாத எந்த வேலையையும் முடிப்பதாகும். ஏனெனில் சுகர்ம யோகம் உங்கள் முயற்சிகளுக்கு சரியான திசையை கொடுக்கும் மற்றும் முடிக்கப்படாத பணிகள் முடிவடைவதற்கான வாய்ப்பை அதிகரிக்கும். இரண்டாவது முக்கியமான பணி, எந்த ஒரு தகவல், ஆவணம், திட்டம் அல்லது முடிவையும் பற்றி ஆழமான ஆராய்ச்சி செய்வது. குறிப்பாக மதியம் 1:55 PMக்கு பிறகு. ஏனெனில் கேட்டை நட்சத்திரம் மறைக்கப்பட்ட விஷயங்களை புரிந்து கொள்வதற்கும் சரியான முடிவுகளை எடுப்பதற்கும் திறனை அதிகரிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டிய மூன்றாவது வேலை, உறவுகள், கூட்டாண்மைகள் அல்லது உரையாடல் தொடர்பான விஷயங்களை அமைதியான மனதுடன் கையாள்வது. ஏனெனில் வெள்ளிக்கிழமையின் அதிபதியான சுக்கிரன் அன்பு மற்றும் நல்லிணக்கத்துக்கான காரணியாக இருக்கிறார். மேலும் இன்றுக்கும் உரையாடல் மூலம் பல சூழ்நிலைகள் மேம்படக்கூடும். நான்காவது அத்தியாவசியமான பணி, உங்கள் ஆரோக்கியம் மற்றும் அன்றாட வழக்கத்தில் கவனம் செலுத்துவது. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யப்படும் சாதனா, பிரார்த்தனை அல்லது யோகா இந்த மனத்தெளிவு கொடுக்கும். இதனால் நாள் முழுவதும் முடிவுகளை மிகவும் எளிதாக எடுக்க முடியும்.
இன்றைக்கு தவிர்க்க வேண்டிய 4 பணிகள். முதலாவதாக காலை 10:51 முதல் 12:12 வரையிலான ராகு காலத்தில் எந்த ஒரு புதிய வேலையையும், பயணத்தையும், பரிவர்த்தனையையும் அல்லது முக்கிய முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். ஏனெனில் இந்த நேரத்தில் குழப்பம், தடைகள் மற்றும் தவறான திசையில் அடியெடுத்து வைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். இரண்டாவதாக மதியம் 2:54 4:15 யமகண்ட காலத்தில் எந்த ஒரு சர்ச்சை, விவாதம் அல்லது உணர்ச்சிபூர்வமான எதிர்வினைகளிலிருந்தும் முற்றிலுமாக தவிர்க்கவும். ஏனெனில் இன்று விருச்சிக சந்திரன் உணர்ச்சிகளை தீவிரப்படுத்தக்கூடும். மேலும் ஒரு சிறிய விஷயம் கூட பெரிய வடிவத்தை எடுக்கலாம். மூன்றாவதாக இன்று யாரையும் அதிகமாக நம்பி தனிப்பட்ட தகவல்களையோ அல்லது திட்டங்களையோ பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ஏனெனில் கேட்டை நட்சத்திரத்தின் ஆரம்ப தாக்கத்தில ரகசியம் மீறப்படலாம் அல்லது உங்கள் வார்த்தைகள் தவறாக பயன்படுத்தப்படலாம். நான்காவதாக எந்த ஒரு பெரிய முடிவையும் கொள்முதல், முதலீடு, கருத்து வேறுபாடுகளை தீர்ப்பது, வேலை மாற்றம் அவசரமாக எடுக்க வேண்டாம். ஏனெனில் ராட்சச ஆனந்தாதி யோகம் மற்றும் விருச்சிக சந்திரன் இணைந்து மனதில் உறுதியற்ற தன்மையை அதிகரிக்கக்கூடும். இதனால் உணர்ச்சிகளின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவுகள் பின்னர் வருத்தத்தை அளிக்கக்கூடும். நவம்பர் 21, 2025 பஞ்சாங்கத்தின்படி நிதி விஷயங்களில் ஆழ்ந்த புரிதல், பகுப்பாய்வு மற்றும் சிந்தித்து எடுக்கப்பட்ட முடிவுகளால் இன்றைக்கு நன்மை பயக்கும். சந்திரன் நாள் முழுவதும் விருச்சிக ராசியில் இருப்பதால் பணம் தொடர்பான ஒவ்வொரு அம்சத்தையும் நீங்கள் ஆழமாக புரிந்து கொள்ள முடியும். மேலும் மதியம் 1:55 பிறகு கேட்டை நட்சத்திரத்தின் தாக்கம் ஆராய்ச்சி அடிப்படையிலான நிதி முடிவுகளை வலுப்படுத்தும். இன்று பழைய அல்லது தேங்கிய பணத்தை மீட்டெடுப்பதற்கான வாய்ப்பு அதிகரித்துள்ளது. எனவே யாரிடமிருந்தெல்லாம் உங்களுக்கு பணம் வர வேண்டுமோ அவர்களுடன் பேசுவது நன்மை பயக்கும். சுகர்ம யோகம் காரணமாக நிதி திட்டமிடல், பட்ஜெட், EMI அல்லது வணிகச் செலவுகளை மறுசீரமைப்பதும் வெற்றியை தரும். மேலும் புதிய வாடிக்கையாளர்கள் அல்லது கூட்டாளர்களுடனான உரையாடல் நீண்ட காலத்துக்கு லாபம் தரக்கூடும். இருப்பினும் ராகு காலம் காலை 10:51 முதல் 12:12 வரையிலும், யமகண்ட காலம் மதியம் 2:54 முதல் 4:15 வரையிலும் எந்த ஒரு நிதி பரிவர்த்தனை, முதலீடு அல்லது முக்கியமான பணம் தொடர்பான முடிவுகளை தவிர்ப்பது அவசியம். ஏனெனில் இந்த நேரத்தில் குழப்பம், தாமதம் மற்றும் இழப்புக்கான வாய்ப்புகள் அதிகம். உணர்ச்சிகளின் அடிப்படையிலான ஆபத்தான முதலீடுகள், கடன் கொடுப்பது அல்லது வாகனம் அல்லது சொத்து போன்ற பெரிய கொள்முதல்களை மேற்கொள்வது இன்னுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். ஒட்டுமொத்தமாக சிந்தித்து எடுக்கப்பட்ட நிதி முடிவுகள் இன்னும் லாபம் தரும். அதே சமயம் அவசரமான அல்லது உணர்ச்சிபூர்வமான முடிவுகள் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும்.